என் அப்பாவையும் அம்மாவையும் அவர் ஒருத்தர் தான் ரீப்ளேஸ் பண்ணார் சிங்கிள் ஒரு பொண்ணுக்கு எப்படி அப்பா தான் இம்பார்ட்டன்ட் இல்லையா அவர் தான் இறங்கி எல்லாமே செய்யணும் அதே மாதிரி ஒரு மேலுக்கு வந்துட்டு அம்மா தான் இறங்கி எல்லாமே செய்வாங்க ஸோ அந்த பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணது அவர் தான் ஸோ அதோட ரொம்ப பிளெஸ்ட் இல்லைங்க லைக் வந்து நம்ம ஹஸ்பண்டோட அண்ணா நம்மளுக்கு எல்லா வேலையுமே இருந்து செஞ்சு கொடுத்து லைக் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆன விஷயம் சார் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னப்போ வெங்கட் பிரபு சாரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது ஸோ தடவை அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்தது அப்போ நான் போயிருந்தேன் அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வைஃபோ எல்லாம் கூட்டிகிட்டு போய் இதுதான் அவங்க தம்பியோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படி சொல்லி இன்ட்ரோ பண்ணி கொடுத்தாங்க அப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன் அப்புறம் என்ன சொன்னார் சார் சொல்ல அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் மீட் பண்ணாங்க கொஞ்ச நாள்லேயே கல்யாணம் பண்ணிட்டு போனேன் அப்போது ரொம்ப சந்தோஷம்தான் பட்டாங்க சரி கல்யாணம் பண்ணுறாங்க தாலி கட்டும் போது ஐயர் வந்து சொன்னாரு வந்துட்டு தாலி பின்னாடி கையை எடுக்காதீங்க கட்டி முடிச்சிட்டு அப்படியே கை வச்சிருங்க கத்திட்டு கையை எடுத்துட்டு அப்படி ஐயர் சொல்லிக்கிட்டே இருக்காரு கை வைங்க கை கை எடுக்காதீங்க கை ஆனா அவர் மறந்து மேரீட் ரெண்டு மூணு தடவை வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருந்து அந்த மோமெண்டா ஸ்பெஷல் தம்பி வந்து இப்ப வரைக்கும் என்கிட்ட பேசுறதே இல்லை அதனால கல்யாணத்துக்கும் வரல புடிக்கல இவரை அதனால அவன் வரல நீங்க லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் பேசலையா அப்படி என்ன கோவம் தம்பிக்கு அவன் இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப்னா என்ன அந்த மாதிரி இன்னும் எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இப்போதான் காலேஜ் முடிச்சிருக்கான் ஸோ சரி அவனே ரியலைஸ் பண்ணி வரட்டும் அப்படி சொல்லி விட்டாச்சு நான் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணல பிரேம்ஜி சார் வந்து போய் பேசுறேன் நான் போய் பேசுறேன் என்ன சொன்னாரா இல்லை பையனை கொஞ்சம் அப்படியே சில்லா விட்டுடலாம் அவரே வருவார்ன்னு சொன்னாங்களா இல்லை ட்ரை பண்ணாரு பேசுறதுக்கு அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கல பேசல அதனால அப்படியே சரி அவனோட இஷ்டம் அப்படின்னு விட்டாச்சு அவங்க மம்மி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் இருந்தாங்க என் டாடி டுவெண்ட்டி டூவில் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீட் பண்ணோம் லைக் ரெண்டு பேருக்குமே ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் அவர் எனக்கு இருந்தாரு எனக்கு அவர் இருந்தார் ஸோ அப்படி தான் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து லவ் ஆகி அப்படி கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு அந்த டைமில் சார் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களை டீக் கேர் பண்ணிக்கிட்டாரு ரெண்டு பேரும் கூட இருந்தோன்னா எதுவும் ஒரு மிஸ் பண்ணுற ஒரு அந்த மாதிரி லோன்லி ஃபீல்லாம் வராது என்ன சொல்கிறது ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் ஸோ இதுதான் நடக்கணும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருந்தால் அது அப்படி தான் நடக்கும் வி ஹாவ் டு அக்செப்ட் அண்ட் மூவ் ஆன் அந்த மாதிரி ரொம்ப மெச்சோர்டாக ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் லவ் அவர் தான் சொன்னார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் போதுலேருந்தே அப்போ எப் ஏதாவது லீவ் அந்த மாதிரி வரும்போது வந்திருக்கேன் வந்துட்டு சம் சின்னதாக குக்கிங் அந்த மாதிரிலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் ஸோ அதனால்

அவங்க அண்ணாவை அடித்தது தான் அதிகம் அப்படிலாம் அடிச்சு ஓடி விளையாடும் போது ஃபைட்டுன்னு வந்துடுச்சுன்னா எங்கள் மம்மி இவருக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறத சொல்லியிருக்காங்க அம்மாங்க சின்ன வயசுல வந்து பசங்கள் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப மிரட்டு வாங்க அதில் இருப்பாங்க ஆனால் மேம் வந்து அப்படியே அந்த மாதிரி அதட்டி அடி வாங்கினது வந்து பிரபு அண்ணா தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லை அவர் அதான் எமோஷ்னலி அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு ஆவியஸாக மிஸ் பண்ணியிருப்பாங்க கல்யாண டைமில் எல்லோரும் எங்கள் சிஸ்டர்ஸ் சிட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க இந்த அக்கா ஐ மீன் இருந்திருக்கணும் அம்மா அவரோட அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க அது அது இருக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் அவருக்குள்ள ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் ஏன்னா ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ண விஷயத்துலாம் நீங்கள் உங்களோட இன்லாஸ் கூட ஷேர் பண்ணுவீங்க இல்லையா ஸோ அந்த அந்த மாதிரி மூமெண்ட் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருக்கேன் நினச்சிருக்கேன் லைக் அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க அவரோட சித்தி எனக்கு சின்ன மாமியார் அவங்கெல்லாம் நல்லா பேசுவாங்க ஸோ இவங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி கேட்பேன் அவங்க யார் மாதிரி பேசுவாங்க யார மாதிரி இருப்பாங்க எப்படி பேசுவாங்க அதெல்லாம் அதிகமாக கேட்டிருக்கேன் ஸோ அவங்கள ஆப்வியஸாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஒரு ஃபீல் இருக்குது அம்மா பார்த்து என்ன விஷயம் அடிக்கடி அவர் சொல்லிகிட்டே இருப்பார் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க நிறைய தமிழ்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருக்காரு ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படி சொல்லியிருக்காங்க ஸோ அம்மாவை பற்றி என்னெல்லாம் சொல்லுவார் பிரேம்ஜி சார் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேவ் அவருக்கு ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரெட் இவர் தான் ஸோ ரொம்ப க்ளோஸ் அவங்க மம்மி கூட தான் அவர் ரொம்ப க்ளோஸ் மேரேஜ் டைம்ல ரொம்ப மிஸ் பண்ணிப்பார் அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணாரா அவர் ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டார் பட் அது புரிஞ்சிக்க முடியும் ஈஸியாக டீப் டவுன் அவங்கள பற்றி ரொம்ப அதிக ஃபீலிங்ஸ் இருக்கு அவருக்கு அப்படி சொல்லிட்டு